Saree box folding பண்ணுறதுக்கு client என்னென்ன மெஷர்மெண்ட் எடுக்கணும், அயன் பாக்ஸ் என்ன வாங்கலாம், ரேட் ஃபிக்ஸிங் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அயன் பாக்ஸோட டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நீங்கள் நார்மல் அயன் பாக்ஸ் யூஸ் பண்ண போகிறீங்க, இல்லை ஆல்ரெடி நான் வச்சுருக்காத தான் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பஜாஜ் இல்லை வந்து நோவா, பிலிப்ஸ் இதுலேயுமே நார்மல் அயன் பாக்ஸ் இருக்குது, யூஸ் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னா ஸ்டீம் அயன் பாக்ஸை யூஸ் பண்ண போகிறீங்க, ப்ரொஃபஷ்னலாக போக போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிலிப்ஸ் அயன் பாக்ஸ் வாங்கிக்கோங்க, ஸ்டீம் அயன் பாக்ஸ். ஓகேங்களா? ஸோ இதில் இந்த பிராண்ட் நல்லாயிருக்கும். இது மாதிரி தான் இருக்கும் இந்த அயன் பாக்ஸு. ஸோ பிக்சருமே கொடுத்துருக்கேன், வீடியோவில் பார்த்துக்கோங்க. இதில் two thousand watts, thousand eight hundred watts இந்த மாதிரி இருக்கும். ஸோ அது இல்லாமல் நமக்கு என்ன ரொம்ப முக்கியம்னா அயனிங் மேட்டு தான். அது இல்லாமல் இந்த மாதிரி பெக்ஸ் இல்லை சாரீ கிளிப்ஸு இதெல்லாம் இருந்தால் நீங்கள் பிஸ்னஸாக பண்ணலாம். கிளைண்ட்டுக்கு என்னென்ன மெஷர்மெண்ட் எடுக்கணும், நான் ஆல்ரெடி மெஷர்மெண்ட் வீடியோ கொடுத்துருப்பேன். இதை நம்ம இன்ச்சு டேப் வச்சு எடுக்கிற மூணு மெஷர்மெண்ட்டுமே நீங்கள் கிளைண்ட் வந்தாங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கணும். மொதல் மெஷர்மெண்ட் நம்மளோட இடுப்பு சுற்றளவு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஹிப் ரவுண்ட். ஓகேங்களா? இந்த மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ வராங்க டேரெக்டாக பார்க்குறீங்கன்னா இதை எடுத்துக்கோங்க. ரெண்டாவது, ஸோ நம்ம ஷோல்டர் டு ஹிப்பு வரைக்கும் ரெண்டாவது மெஷர்மெண்ட். அதுக்கப்புறம் பல்லு ப்ளீட்ஸோட லென்த்து நான் ஆல்ரெடி வீடியோவில் இதை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். இப்போதைக்கு கிளைண்ட் வந்தாங்கன்னா இந்த மெஷர்மெண்ட். ஒரு வேளை ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் மாதிரி வருது அப்படின்னா என்ன பண்ணணும்னா நீங்கள் ஓனாக ஒரு வீடியோ ரெடி பண்ணி வச்சுக்கணும். மூணு மெஷர்மெண்ட் எடுக்க சொல்லி நீங்கள் ஓனாக ஒரு வீடியோ ரெடி பண்ணி கிளைண்ட்டுக்கு அனுப்பி அவங்க அந்த மெஷர்மெண்ட்டை உங்களுக்கு நோட் பண்ணி சென்ட் பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் சாரீ பாக்ஸ் ஹோல்டிங் பண்ணி கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் இந்த மூணு மெஷர்மெண்ட் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் இதை பிஸ்னஸாக கொண்டு போனோன்னா அயனிங் மேட்டு, சாரீ கிளிப்பு, ஒரு அயன் பாக்ஸு, டேபிள். ஓகேங்களா? இது இருந்தால் போதும். டேபிளுக்கு வந்து உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கு பிராண்ட் அப்படிலாம் கிடையாது, நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ரேட் ஃபிக்ஸிங் வந்து சாரியில் நிறைய கிளாத் இருக்கும். காட்டனில் இருக்குது sarees, embossed saree, pure silk saree, semi silk saree சொல்லிவிட்டு நிறைய சாரீ வெரைட்டிஸ் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அயனிங் மேட் வச்சு தான் நல்ல ஒரு டென் தௌசண்டில் இருக்குது சில்க் சாரின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ரேட் ஃபிக்ஸிங் வந்து நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ அது இல்லாமல் உங்கள் ப்ளேஸை பொறுத்து தான் நீங்கள் வந்து பண்ணணும். அது இல்லாமல் அங்கே எல்லாருமே என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ உங்களுக்கு அஃபோர்டபுளாக பார்த்துக்கோங்க. ஒன் ஃபிஃப்டிலேருந்து நீங்கள் தௌசண்ட் வரைக்குமே சாரீ பாக்ஸ் ஹோல்டிங் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் உங்கள் ப்ளேஸு, உங்கள் ஒர்க்கு, அது இல்லாமல் அடுத்தவங்க ஓகேங்களா என்ன அங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, உங்கள் ஊரா, வில்லேஜா, இல்லை டவுனா, சிட்டியா, இதெல்லாமே பாருங்கள். இதை பொறுத்து தான் நம்ம ரேட் ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இப்போது சிட்டியில் ஒரு தௌசண்ட் கூட பண்ணலாம். பட் ஆனால் நம்ம வில்லேஜில் போயிட்டு அதே ரேட்டில் பண்ண முடியாது. அதுவுமே நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
நம்மளாக ஃபிக்ஸ் பண்ணுறது தான், ஓகேங்களா? ஒன் ஃபிஃப்டிலேருந்து தௌசண்ட்குள்ளே நீங்கள் எவ்வளோ வேணால் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு நீங்கள் பிஸ்னஸாக கொண்டு போனீங்கன்னா உங்கள் ஒர்க்கை தேடி தானாக வருவாங்க. நீங்கள் தான் அதை வந்துமே பிஸ்னஸ் நான் இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாருக்குமே நீங்கள் சொல்கிறதுமே ஸ்டேட்டஸில் போடுறது இதெல்லாம் பண்ணிங்கன்னா தானாகவே நமக்கு வந்து கஸ்டமர்ஸ் வருவாங்க. நான் சொன்ன மாதிரி அளவு எப்படி கிளைண்ட்டுக்கு எடுக்கணும், ஆன்லைன் இருந்தாலும் எப்படி எடுக்கணும் எல்லாமே இதில் சொல்லியிருக்கேன். ப்ராடக்ட் டீட்டெயிலுமே டேபிள் மட்டும் நான் சொன்ன மாதிரி கம்ஃபர்ட்டாக இருக்கா உங்களுக்கு, உங்கள் ஹைட்டுக்கு இது கம்ஃபர்ட்டாக இருக்கான்னு டேரெக்டாக போய் வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி அயனிங் மேட் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இந்த வீடியோலேயே சொல்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம சாரீ இருக்குன்னா அது மேலே அயனிங் மேட்டை போட்டுட்டு அது மேலே நீங்கள் அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணுறப்ப உங்களுக்கு சாரியில் எந்த டேமேஜுமே ஆகாது. அதுக்காக தான் இதை யூஸ் பண்ணுறோம். இது ஹீட் ப்ரொடக்ஷன் மேட் இல்லை அயனிங் மேட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இதுவுமே மஸ்ட்டாக நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. பிகினராக இருந்தால் அயன் பண்ணுறது கொஞ்சம் எனக்கு வந்து சரியாக வரல, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னா அயனிங் மேட் கம்பல்சரி வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த கிளிப் அயனிங் மேட் எதனா வேணும்னா மேலே தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.